சங்கீதம் 85:12. கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, நீர் எந்த சூழ்நிலையிலும் நன்மையான பலன்களை கொடுக்கக்கூடிய தெய்வமாய் இருக்கிறபடியால் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஐயா, எங்களுடைய தேசங்களையும் ஆண்டவரே நீர் பார்த்து கொள்ளும்படி மன்றாடுகிறோம். தேசங்களுள்ள ஜனங்களும் ஆண்டவரே தேசத்தின் நன்மைகளை ஆண்டவரை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே நீர் கிருபை பாராட்டும்படி மன்றாடுகிறோம் அப்பா. ஆண்டவரே, எப்படிப்பட்ட நெருக்கடிகள் சூழ்நிலைகள் இருக்கிறவர்களாக இருந்தாலும் உம்மிடத்திலிருந்து நன்மைகளை எதிர்பார்க்கிற ஜனங்களுக்கு அவைகளை கட்டளையிடுவீராக. இயேசுவின் நாமத்தினால் நல்ல பிதாவே, ஆமென்.